Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல ஊதியம் பெறவங்க சம்பந்தமான ஒரு தகவலை தரப்போறோம். அதாவது சுவிட்சர்லாந்து மக்கள் இருக்காங்க இல்லையா, அங்க வாழ்றவங்களையும் தாண்டி வெளிநாட்டவர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கப்படுதான். அது ஏங்க, எப்படிங்க கொடுக்கப்படுது, அதெல்லாம் முடியுமாங்க, முடியுமான காரியமாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தான் இந்த video பதிலா அமைய போகுது. வாங்க எபிசோடுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்து பொறுத்த வரைக்கும் பொதுவா சுவிட்சர்லாந்து குடிமக்களையும் தாண்டி வெளிநாட்டவங்களுக்கு வழங்கப்படுற ஊதியம் குறைவா தான் இருக்கும்னு பலர் யோசிக்கிறோம். ஆனா சில துறைகள்ல பணி செய்யற வெளிநாட்டவங்க சுவிட்சர்லாந்து மக்களையும் தாண்டி அதிக ஊதியம் பெறதா அதிகாரப்பூர்வ தகவல் இருக்குதுங்க. அதாவது என்ன பணி எந்த துறை என்றதை பொறுத்து எல்லை கடந்த சுவிட்சர்லாந்துக்கு பணி செய்யறவங்க உட்பட வெளிநாட்டவர்களுக்கு சுவிட்சர்லாந்து குடிமக்களையும் விட அதிக ஊதியம் கொடுக்கப்படுது அப்படின்னு பெடரல் புள்ளியியல் தரவு சொல்லுது. அதாவது சுவிட்சர்லாந்து குடிமக்கள சராசரி ஊதியம் என்ன, மாதம் ஒன்றுக்கு பத்தாயிரத்தி நானூற்று எழுபத்தி ஆறு சுவிஸ் பிராங்குகள். ஆனா நடுத்தர அத்தோட உயர் மேலாண்மை பணிகள்ல இருக்கக்கூடிய பி உரிமம் வைத்திருக்கிறவங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு பன்னிரெண்டாயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தோரு சுவிஸ் பிராங்குகள் ஊதியமா வழங்கப்படுது. அடுத்தபடியா சி உரிமம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பதினோராயிரத்து நானூற்று தொண்ணூற்று ஐந்து பிராங்குகளும், ஜி உரிமம் இருக்கிறவங்களுக்கு அதாவது எல்லை கடந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்து பணி செய்யறவங்களுக்கு பத்தாயிரத்து எழுநூற்று ஏழு பிராங்குகளும் ஊதியமா கொடுக்கப்படுது. ஆக இவங்க எல்லாருமே சுவிட்சர்லாந்து குடிமக்களை விடவும் அதிக ஊதியம் பெறாங்க அப்படின்னு தரவு சொன்னது உண்மைதானே. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? சில துறைகள்ல பணியாளர் பற்றாக்குறை இருக்குதுங்க. அதாவது சுவிட்சர்லாந்து மக்கள் இதை செய்யாம இருக்கிறதால வெளிநாட்டவங்களுக்கு இது வாய்ப்பா வழங்கப்படுது. அதனால அதிக ஊதியமும் வழங்கப்படுதுன்னு பெடரல் புள்ளியியல் அலுவலகம் சொல்லுது. இந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் அவற்றை செய்யறவங்க எந்த நாட்டவர்களிடத்தையும் விட பணியாளர் பற்றாக்குறை இருக்குது இல்லையா, அதனாலதான் கூடுதல் ஊதியம் வழங்கப்படுதுன்னு மனிதவளத்துறை நிபுணராக இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ஹெய்ஃப்லிகர் சொல்றாரு. ஆனாலும் சுவிட்சர்லாந்து சட்டப்படி பார்த்தா இந்த பணிகளை செய்ய சுவிட்சர்லாந்து குடிமக்கள்ல ஆட்கள் கிடைக்கல அப்படின்னு தான் அது வெளிநாட்டவங்களுக்கு வாய்ப்பா வழங்கப்படுதுன்னு நாங்க சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். விடைபெறுகிறோம். அன்பான சொந்தங்களை, எங்களுடைய swiss Tamil TV YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.